தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. கனிவும் மனத்தாழ்மையும் உடைய தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, அரவணைத்தீரே, நன்றி அப்பா. ஆளுகையினால், வல்லமையினால், அன்பினால் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் உம்முடைய பாசத்தையும் அன்பையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி அப்பா. நீரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாயிருந்து எங்கள் வாழ்வை கட்டி எழுப்ப காத்து கொண்டிருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் அள்ளி கொடுத்தீரே அப்பா. இந்த இரவிலே எங்கள் வாழ்வை உம்முடைய வல்லமையினால் மூடுவீராக. இரவு முழுவதும் எழுப்புதலாய் இருப்பதாக, இரவு முழுவதும் பாதுகாப்பாய் அமைவதாக, இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே பொறுப்பெடுத்து முன்னின்று வழி நடத்துவீராக. உம்முடைய அன்பின் ஆளுகை, ஆசீர்வாதத்தின் பிரசன்னம் எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் நிலைத்திருப்பதாக. உம்முடைய அன்பின் பிள்ளைகளாய் மட்டுமே நாங்கள் வாழ, ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் மட்டுமே இருக்க, கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய அன்பான குரலை கேட்கிற இரவாய் இந்த இரவு மாறுவதாக. பய உணர்வுகள் மாறட்டும், வித்தியாசமான எண்ணங்கள் மாறட்டும். உம்முடைய ஆசீர்வாதம், இரக்கம், அன்பும் எங்களை சூழ்ந்திருக்க எங்களோடு தங்கியிருங்க. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.